A S M info viewers அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலில் இடம்பெறும் மருத்துவ பதிவிற்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ கமெண்ட் செக்ஷனில் சிலர் சில கேள்விகள் வந்து கேட்குறீங்க. ஸோ அவ ஒவ்வொருவருக்கும் அவங்க நோய்க்கு ஏற்றவாறு சிகிச்சை அப்படிங்கிறது வேறுபடும். நாம் பொத்தாம் பொதுவாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கொடுப்பதற்கு நான் பதிலளித்து அது உங்களுக்கு பக்க விளைவுகளாக ஏற்பட்டால் உங்களுக்கும் பிரச்சனை, நமது பாரம்பரிய மருத்துவமான சித்த மருத்துவ முறைக்கும் பிரச்சனை. அதனால தான் எதற்கு பொது விளக்கம் கொடுக்க முடியுமோ அதற்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பதிவாக வந்து பார்க்குறோம். ஸோ உங்களுக்கு எதற்காவது பொது விளக்கமாக தேவை, இந்த உணவு சாப்பிடலாமா, இது சாப்பிடக்கூடாதா, பொதுவாக யாருக்கு நல்லது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, கண்டிப்பாக அது விளக்கம் தரப்படும். ஸோ அந்த வகையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியூவர்ஸ் ஒருத்தர் கேள்வி கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, அக்கல் பகுதிகளில் குறிப்பாக பெண்களுக்கு வந்து கட்டிகள் போன்று இருக்குது, இது வந்து நார்மலா அப்நார்மலா அப்படின்னு. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, மேஜராக யாருக்கு வந்து இருக்கும் அப்படின்னா, நோய் நிலை இல்லாது உடல் பருமனான பெண்களுக்கு அங்கே வந்து ஒரு தொய்வு நிலை, அந்த அக்கிளில் வந்து அதிகமாக கொழுப்புகள் சேர்ந்து அந்த அக்கிள் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடிமனாக இருக்கும், தனியாக மாஸ் மாதிரி தொட்டால் உருண்டு போகாது, ஒரு சதைப்பகுதி மட்டும் கொஞ்சம் இதாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அது உடல் பருமனை குறைத்தால் அது தன்னால் சரியாக போயிடும். அடுத்து ரெண்டாவது விஷயம், நான் தொட்டு பார்க்குறேன், எனக்கு வலிகள் இல்லை, ஆனால் நகருகின்றது அப்படின்னா அது லைப்போமாவாக இருக்கலாம், ஒரு வகையான கொழுப்பு கட்டிகள். ஸோ இதற்கு வலி இல்லைன்னா பெருசாக சிகிச்சை தேவையில்லை. நார்மலாக வந்து நீங்கள் டாப்பிக்கை மேலே வந்து யூஸ்வலாக நாயுருவி இலை இருக்குது பார்த்தீங்களா, அதன் மீது லைட்டாக நெய் தடவி அந்த இடத்துல பற்று போட்டுக்கிட்டு வரலாம். இல்லைன்னா கலர்ச்சி விதை இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா பொடித்து கொஞ்சம் நல்லெண்ணெயோ இல்லை தேங்காய் எண்ணெயோ கலந்து அதன் மீது தடவி கொண்டு வந்தால் அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். இது கொழுப்பு கட்டியுள்ளவர்களுக்கு. அது எப்படி கொழுப்பு கட்டினா நகரும் தன்மை இருக்கும். சிலருக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ள நகரும் தன்மை இருக்காது, மேலே ஸ்கின்னுக்கு கீழே மட்டும் இருக்கும். அந்த இடத்துல வலி வேதனை இருக்கும், கொஞ்சம் செகப்பாக இருக்கும், இன்ஃப்ளமேஷன் ஆகியிருக்கும். ஸோ ஆகியிருந்துட்டு முகக்கண் வச்சிருக்கு, திடீர்னு எனக்கு இப்போ தான் வந்திருக்கு, ஒரு ஃபைவ் டேஸாக இருக்குது, ஃபோர் டேஸாக இருக்குது அப்படின்னா அது சப்க்யூட்டேனியஸ் ஆப்சஸ் தான். அது உங்கள் பீரியட்ஸோட அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸால், பாடி ஹீட், இல்லை வேறு தைராய்டு ஏதாவது பிரச்சனைகள், உணவு முறையால் ஹீட்டாக இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல அப்படி இருக்கும். ஸோ அதற்கு நீங்கள் என்ன, யூஸ்வலாக அது பங்க்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, கண்ணு வச்சு இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா வெறும் விளக்கெண்ணெய் மஞ்சள் அதை தடவிட்டு இன்டர்னலாக உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய உணவு முறைகளை எடுத்தோம் அப்படின்னா அது ஸ்லோவாக சப்சைட் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை வந்து கிடையாது. சில பேருக்கு மார்பகத்தில் வந்து பார்த்திங்கன்னா க மார்பகம் ரிமூவ் பண்ணவங்களுக்கு, இல்லை வந்து மார்பகங்களில் வந்து கட்டிகள் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு என்னென்னா, அங்கே வந்து மார்பகம்னா அங்கே வந்து லிம்ஃபேட்டிக் கிளாண்ட் அப்படின்னு இருக்குது. ஸோ ஆக்சிலரியில் அது வந்து ட்ரைனேஜ் ஆகி அங்கே நெறிக்கட்டு மாதிரி வந்துடும். அந்த மாதிரியான நெறிக்கட்டுகளுக்கும் நான் சொன்ன மாதிரி விளக்கெண்ணெய் மஞ்சள் போடலாம். மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் முறையான மருந்துகள் எடுத்துக்கிறதும் நல்லது. இல்லை டாக்டர், எனக்கு வந்து இது ரொம்ப நாளாக இருந்துச்சு, திடீர்னு வலிக்குது, நகரெல்லாம் இல்லை, ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்கின்னுக்கு கீழே இல்லை, உள்ளார இருக்குது, தொட்டால் வலிக்குது அப்படின்னா தாமதிக்காதீர்கள். கேன்சருக்குரிய முன் அறிவிப்பாகவும் இருக்கலாம், கேன்சராகவும் இருக்கலாம். அப்போ விரைந்து மருத்துவரை பார்த்து சிகிச்சை எடுத்துக்கொள்ளக்கூடியது தான் சிறந்த விஷயம். ஸோ உங்களுக்கு நான் என்னென்ன ஸ்டேஜில் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். உங்களோடது எந்த வகையோ அதற்கு தகுந்த வகையில் நீங்கள் சிகிச்சை மேற்கொண்டீங்க அப்படின்னா நீங்கள் வரும் ஆபத்திலிருந்து காப்பாற்றப்படுவீர்கள். நன்றி.